காத்தடிக்குது காத்தடிக்குது காத்து மெட்டு காத்தடிக்குது, சின்ன பொண்ணு பக்கம் பாத்தடிக்குது, எங்க போய் திருடுவேனோ படிதான் அதை விப்பேனோ. அடிச்சா டெய்லியும் எதனா ஒரு கடையை போட்டு வித்துருவோம். இன்னைக்கு ஒரு கடை கூட கையில சிக்கவே இல்லையே. இன்னைக்கு எதனா போட்டு வித்தாதான் நாலு காசு சம்பாதிக்க முடியும். சரி, வீட்லயே உட்காந்துருந்தா ஒண்ணுத்துக்கு வேலைக்கு ஆகாது. அந்த பக்கம் எங்கன்னா போய் எதனா கிடைக்குதான்னு பார்த்து வித்து தள்ளிவிட்டு வருவோம். மாமோய், நீங்க எங்க இருக்கீங்க? இது பொண்ணு, நீ ஏன் என்ன இவ்ளோ பாசமா கூப்பிட்ட? ஆமா மாமோய், நான் தான் உங்களை பாசமா கூப்பிட்டேன். என்ன இது ஒரு நாள் இல்லாத திருநாளா? என்ன மாமோய், நான் இந்த பக்கம் நின்னு பேசிட்டு கிடக்கேன், நீங்க என்ன அங்க யோசனையில இருக்கீங்க? என்ன இது அதிசயம், திடீர்னு என்ன பாசமாலாம் கூப்பிடுறியே, அதை தான் கொஞ்சம் யோசிச்சு நின்னு இருந்தேன். போங்க மாமோய், உங்களுக்கு எப்போதுமே விளையாட்டு தான். இவ காரணம் இல்லாத என்ன எதுக்கும் கூப்பிட மாட்டாளே, எதுக்குன்னு கேட்போம். மாமோய், இன்னைக்கு சுத்தமா எந்த கடையுமே போடல, அதனால நான் கொல்லை பக்கம் போயிட்டு வரேன். கொல்லை பக்கமா? யார் வீட்டுடி கொல்லை பக்கம்? மாமோய், யார் வீட்டு கொள்ளையா இருந்தா என்ன, நம்ம வீட்டு கொள்ளையா ஆக்கிக்க வேண்டியதுதான். அடி பாவி, என்னால முடியாதுடி, நான் வரல, யாருக்கிட்டையும் என்னால உத வாங்க முடியாது. யோ மாமோய், நீ எல்லாம் ஒண்ணு வர தேவையில்ல, நீ முழிக்கிற மொழியில கொல்லிக்காரங்களே பார்த்து கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால நானே போயிட்டு வந்துடுறேன். நீ வீட்டுல இருக்கிற வேலையெல்லாம் செஞ்சு வை, பாத்திரம் எல்லாம் அப்படியே கிடக்குது, போய் பாரு போ. எனக்கு என்னமோ இவ இன்னைக்கு செம்மத்தையும் உத வாங்கின்னு வர போறான் தான் நினைக்கிறேன். என்னடா இது, இந்த ஊருக்குள்ள எங்க சுத்தி பார்த்தாலும் வேலியெல்லாம் கட்டி வச்சிருக்காங்க. ச்சே, இந்த ஊர் மக்கள் இந்த மாதிரி எல்லாம் பண்ணி வச்சிருந்தா நாமெல்லாம் எப்படி தொழில் பண்ண முடியும்? கொல்லை பக்கம் போனா எதனா கிடைக்காதான்னு நம்பி வந்துட்டோம். ஆனா கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் ஒன்னுத்தையுமே காணாமே. சரி, இன்னைக்கு நம்மளுக்கு ஒண்ணுமே கிடையாது போல, சும்மாதான் வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறேன். அடடா, இது என்ன? அட வாழைத்தோப்பு, வாழைத்தோப்புக்குள்ள வந்து வந்து திருட போறேன், யாரும் பாக்குறதுக்குள்ள தூக்கிக்கிட்டு ஓடிட போறேன். வந்தேனே வாழைத்தோப்பு, இங்க காயத்தான் ஒண்ணு காணா, ஆனா அது சும்மா விட மாட்டேன். சிம்பு சிக்கு சிம்பு சிக்கு எதையாவது கொண்டுட்டு வருவேன். சிம்பு சிக்கு சிம்பு சிக்கு. சரி, ஆடந்து போதும், யாராச்சும் வர்றதுக்கு முன்னாடி உள்ள எதனா கடக்கான்னு போய் எடுத்துட்டு வருவோம். என்னடா இது, வாழைக்காய் இல்ல வாழைப்பழம் கிடைக்கணும் உள்ள போய் பார்த்தா வீணா போன வாழைப்பழம் கிடைச்சிருக்கு. இதை வச்சு நான் என்ன பண்றது? ஐயோ, இதுக்கா இவ்வளவு கஷ்டப்பட்ட, ச்சே, எல்லாம் வீணா போயிட்டே. இப்படி இந்த வாழைப்பழத்தை கொடுத்தா யாரும் வாங்க மாட்டாங்க. அதனால இந்த வாழைப்பழத்தை நல்லா பிசைஞ்சு போட்டு ஒரு மாதிரி ஜூஸ் மாதிரி போட்டு வித்து போடுவோம். அதான் சரி, அப்பதான் எல்லாரும் வாங்க வாங்க. வாழைப்பழம் மில்க் ஷேக்கு. அப்பாடா, நல்லா வாழைப்பழத்தெல்லாம் மிக்சியில் போட்டு அடிச்சு நல்லா மில்க் ஷேக் போட்டு வச்சாச்சு. இதுக்கப்புறம் கூவ வேண்டிதான், ஐயா வாங்க, அம்மா வாங்க, வாங்க வாங்க, மில்க் ஷேக்கு மில்க் ஷேக், வாழைப்பழம் மில்க் ஷேக் வந்து சாப்பிட்டு போங்க, வாங்க வாங்க.
நடையா போற மதனி பொறுத்திருங்க, நானும் வரேன், என்ன விட்டுட்டு போவாதீங்க, உங்க கூட நானும் தாங்க ஓடி வரேங்க. அது ஏன் அது ஏன் ஏன் என் பின்னாடியே வந்து உயிரை வாங்குற? நான் இதுக்கப்புறம் உன் வீட்டு பக்கமே வரமாட்டேன். நீ என்ன மதனி இப்படி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோச்சிக்கிறீங்கன்னா என்ன பண்றது சொல்லுங்க? என்னடி தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்கலனா இதுக்கப்புறம் எனக்கு என்ன அங்க வேலை?
என்ன இவளுங்க மாமியார் மருமக மாதிரி நாத்தனார் மாதிரி இப்படி சண்டை போட்டுக்கிறாளுவ, என்ன ஏதுன்னு கிட்ட போய் பாப்போம்.
மதனி எதுவா இருந்தாலும் வாங்க வீட்டுல போய் பேசிக்கலாம். இப்படி தெருவுல நின்று பேசுனீங்கன்னா நாலு பேர் நாலு விதமா பாப்பாவ. பாக்கட்டு டி பாக்கட்டு, என் வீட்டுக்கு எப்பெல்லாம் வரையோ அப்பெல்லாம் வாய்க்கு ருசியா ஆகி போட்டு ஆகி போட்டு அமுச்சு வச்சா உன் வீட்டுக்கு வந்து நான் என்ன ருசியை கண்டேன்?
அடடே, என்ன புஷ்பாக்கா நீங்க இவ்ளோ கோவப்பட்டு இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது, அப்படி என்ன நடந்துருச்சு?
சின்ன பொண்ணு, இந்த கதையை நீயே கேளு. இன்னைக்கு காலையில நான் ரேஷன் கடைக்கு போய் வந்துடலாம்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டேன். இந்த வேவாத வெயில்ல சரி எப்படிடா வீட்டுக்கு போறது, ஒரே பசி மயக்கமா இருக்குதேன்னு இந்த நாத்து வீட்டுக்கு போனேன்.
எதுவும் உன் நாத்து வீட்டுக்கு போனீங்களா? அவ எச்ச கையில கூட காக்கா வெட்ட மாட்டலக்கா.
என்ன?
ஐயோ சரி சரி ஏக்கா நீங்க மேல சொல்லுங்க, அப்புறம் என்னாச்சு?
குடும்பத்தோட உட்காந்து சாப்பிட்டுட்டு கிடந்த அளவு. சரி நாமளும் போலாமோன்னு பார்த்தா ஒரு ரூபா ஒரு ரூபா என்ன சாப்பிடுன்னு சொல்லலடி இவ.
அதை தானே நானும் சொன்னேன், இவ எச்ச கையில கூட காக்கா விரட்ட மாட்டான்னு. இவ எல்லா ரூட்டையும் ஓசில வாங்கி போவா, ஆனா இவ ஒரு பொருள் ஓசில யாருக்குமே கொடுக்க மாட்டா.
சொல்லிடி சின்ன பொண்ணு, இது என்னடி நியாயம்? என் வீட்டுல வந்தா உன்னை எப்படி கவனிச்சுக்கிற, அப்போ உன் வீட்டுக்கு வந்தா நீ அது மாதிரி கவனிச்சுக்கணும்ல.
ஏக்கோ நீங்க ரொம்ப தப்பு பண்ணிட்டீங்கக்கா. அப்படின்னு உங்களுக்கு பசி எடுத்துச்சுன்னா எப்பவுமே இருக்குது சின்ன பொண்ணு கடை, இங்க வந்திருக்கலாம்ல. அதை விட்டுட்டு உன் நாத்து கிட்ட போனீங்கன்னா இப்படித்தான் நடக்கும்.
ஏன் நெட்டக்கொக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியாம பேசாத.
என்ன தெரியாம பேசுறேன்னா வேற என்ன நடந்துச்சு? புஷ்பா கதை சொல்றாவுல நீ சோறு போடலன்னு.
அடியே சோறெல்லாம் நான் தான் போடல, ஆனா அவங்களே வந்து போட்டு சாப்பிட்டாங்க. அதெல்லாம் நாங்க ஒண்ணுமே சொல்லல.
என்ன சோறு போட்டாங்களா? அப்புறம் ஏன் புஷ்பாக்கா இவ்ளோ கோவத்துல வராங்க?
ஏ வெங்காய பச்சடி வைக்கலையா, அதுக்கு தான் இப்படி முறுக்கி அடிச்சுக்கின்னு ஓடியோ ஓடியாராங்க.
அட இதுதான் கதையா? நான் கூட என்னமோ ஏதோன்னு நினைச்சேன்.
ஆ நினைப்படி நினைப்பேன், மதனிக்கு நாத்துக்கும் சண்டை முட்டு ஓடிடாத, போய் உன் வேலையை பாரு.
நான் என் வேலையை பக்கத்துலாம் இருக்கட்டும், இந்த வேவாத வெயில்ல பாவி இவங்க ரேஷன் கடைக்கு போய் நின்று நடந்துட்டு அங்க இருந்து வெயிலே ஓடியாராங்க. இப்போ வாங்கக்கா, நம்ம கடையில வாழைப்பழம் மில்க் ஷேக் விற்கிறேன், வந்து ஒரு கிளாஸ் வாங்கி சாப்பிடுங்க. சாப்பிடலன்னு நினைக்காதீங்க, இங்க வந்து ஒரு கிளாஸ் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா வயிறெல்லாம் நல்லா ஃபுல்லாயிடும்.
எனக்கு ஒன்றும் வேணாம்டி, என் நாத்து என் பிரியாணில வெங்காய பச்சடி வைக்கல, நானே கோபத்துல இருக்கேன், இவ வேற ஒருத்தி. மதனி என்ன மதனி நீங்க வெங்காயம் தீந்து போச்சுன்னு வெங்காயம் கட் பண்ணதா போனேன், அதுக்குள்ள நீங்க கோச்சிக்கணும் வந்துட்டீங்கன்னா நான் என்ன பண்ண முடியும்? சரி வாங்க வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு போவீங்க வாங்க. அடியே நாத்து, இதுக்கப்புறம் உன் வீட்டுல எனக்கு ஒரு பச்சை தண்ணி கூட வேணாம், எனக்கு வேணாண்டி, வேணவே வேணாம்.
புஷ்பாக்கா நீங்க அங்கெல்லாம் போவேணா, இந்த வேவாத வெயில எது கத்திரி கிடக்கீங்க, வாங்க ஒரு மில்க் ஷேக் குடிக்க வாங்க.
அது நீ வீட்டுக்கு வாங்க, பிரியாணி வச்சுட்டு வந்திருக்க, வந்து சாப்பிடுங்க வாங்க. ஐயோ நான் ரெண்டு பேர் கூடயும் வரல, தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க, நான் வீட்டுக்கு போறேன். அடியே நாத்து, இதுக்கப்புறம் நீ வீட்டு பக்கம் வருவல்ல, மதனி தண்ணி கொடுங்க, மதனி சோறு கொடுங்க, மதனி குழம்பு கொடுங்கன்னு அன்னைக்கு பாத்துக்கிறேன்டி உன்னை. ஐயோ நம்ம வேற வீட்டுல சோறே ஆக்க மாட்டோம், எப்ப பார்த்தாலும் மதனி வீட்டுல தானே உட்காருவோம், இப்படி கோவப்பட்டாங்க நான் எப்படி வீட்டுக்கு போறது? சரி நம்ம எப்படியாவது சமாதானப்படுத்துவோம். மதனி மதனி என்ன சும்மா மதனி மதனின்னு கூட்டிட்டு கிடக்காத, உன் வேலை என்னமோ அதை போய் பாரு. மதனி இந்த வேவாத வெயில்ல ஏன் மதனி கோவப்படுறீங்க? சரி சரி வாங்க, சின்ன பொண்ணு கடையில போய் ஒரு மில்க் ஷேக்கு குடிப்போம்.
ஆமா புஷ்பாக்கா வாங்க வாங்க, இவ்வளவு தூரம் நாங்க ரெண்டு பேரும் கத்திரி கிடக்கோம், அதுவும் மதனி எப்படி இறங்கி வந்து கேக்குறாங்க பாருங்க. இவ்வளவு எல்லாம் பிடிவாதம் பிடிக்கூடாதுக்கா, வாங்க ஆளுக்கு ஒண்ணுன்னு சாப்பிட்டுக்கிட்டே பேசுவோம் வாங்க, அப்பதான் உங்க மைண்டே கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும்.
ஆஹா எனக்கு வேணாண்டி, எனக்கு வேணாம்.
கோ இந்த மில்க் ஷேக்கெல்லாம் நீங்க சாப்பிட்டுக்கிறீங்களா? அதுவும் நான் போட்டு இருக்கிறது வாழைப்பழம் மில்க் ஷேக்கு, பாதாம் பிஸ்தா முந்திரி திராட்சைன்னு எல்லா நட்ஸ் வகையும் கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே பாலை ஊத்தி ரெண்டு வாழைப்பழத்தை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு வச்சிருக்கேன்க்கா. வாங்க ஒரு கிளாஸ் குடிங்க, அதுக்கப்புறம் உங்க கோவம் கீவெல்லாம் பறந்து போயிடும்.
என்ன பாதாம் பிஸ்தா முந்திரியா? ஆஹா இது ஒன்று செட்டாலே சூப்பராக இருக்கும். அதுலேயும் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி பாலெல்லாம் அடிச்சு கொடுத்தா இன்னும் டேஸ்டால இருக்கும். சரி நம்ம வீம்பு பண்ணுற பேர் நடிச்சு அங்கே போய் ஒரு ரெண்டு மூணு கிளாஸாக வாங்கி உள்ள தள்ளிடணும். போங்க மதனி, சின்ன பொண்ணு சொல்ற மாதிரி ஒரு கிளாஸ் வாங்கி சாப்பிடுவோம். சொல்லும் போது எனக்கே நாக்கெல்லாம் ஊறுது. வாங்க நீங்க எதுக்கு கவலைப்படாதீங்க, நான் உனக்கு வாங்கி தரேன். ஆஹா நான் வரல. சின்ன பொண்ணு நீ போ, நீ போய் ஒரு பாதாம் பிஸ்தாலாம் போட்டு நல்லா மில்க் ஷேக்கை ஒரு பெரிய கிளாஸ்ல வச்சு கொடு.
இதோ உடனே கொடுத்துட்றேன்.
தாங்க புஷ்பாக்கா, உங்களுக்காக வாழைப்பழம் மில்க் ஷேக்கு நல்லா வாங்கி குடிங்க, செம சூப்பரா இருக்குது.
ஆஹா, பார்க்கும்போதே நல்லா நாக்கெல்லாம் ஊறுதே, செம டேஸ்டா இருக்கும் போல. ம், இதை வாங்கி குடிச்சா இவன் நம்மள கேவலமா பேசுவோல. சரி, எதனா சொல்லிட்டு போட்டோம். வாங்கி குடிங்க மதனி, கோவம் இருந்தாலும் சாப்பாட்டு மேலலாம் கோவம் இருக்கக்கூடாது, வாங்கி குடிங்க.
இந்தாங்க புஷ்பாக்கா, எம்மா நேரம் நான் கையில வச்சு நின்று கிடப்பேன், வாங்கி குடிங்க.
ம் சரி சரி குடு. இவ்வளோ நேரம் ரெண்டு பேரும் கஞ்சிறீங்க, அதனால தான் வாங்குறேன், இல்லைன்னா நான் வாங்கியிருக்கவே மாட்டேன். என்ன மதனி வாங்கி வச்சு நீட்டே கிடைக்கீங்க, குடிங்க, குடிச்சு எப்படி இருக்குதுன்னு பாருங்க. ஆஹா, பார்த்த உடனே இப்படி சூப்பரா இருக்குதே, குடிச்சு பார்த்தா எவ்வளோ சூப்பரா இருக்குமோ. அப்பாடா, எனக்கே மதனிக்கு இருந்த சண்டை முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறமா அவங்க வீட்டுக்கு நான் சோறு குழம்புக்கெல்லாம் போகலாம்.
என்னக்கா எப்படி இருக்குது மில்க் ஷேக்கு?
எங்கடி இதுல பாதாம் பிஸ்தா முந்திரிலாம் கிடக்குதுன்னு ஒண்ணுமே காணா.
ஐயோ, பாதாம் பிஸ்தான்லாம் வாய்க்கு வந்ததா அடிச்சு விட்டேன், நான் எதையுமே போடலையே, வெறும் வாழைப்பழத்துல பாலை ஊத்தி தானே கலந்து கொடுக்கேன். என்னக்கா உங்க வாய்க்கு கிடைக்கலையா?
ஆஹா, ஒண்ணுமே காணலையே.
அக்கோ, நான் அதெல்லாம் மிக்சியில போட்டு தானே நல்லா மைய அரைக்கிறேன், அதுல எல்லாமே தனித்தனியா கரைஞ்சிட்டு இருக்கும்.
ஓஹோ அப்படியா, சரிடி சரிடி, அப்படின்னா இன்னொரு கிளாஸ் கொடு.
இதோ இப்பயே தாரேன்.
ஐயோ, ஒரு கிளாஸ் வாங்கி கொடுக்கலான்னு பார்த்தா இவங்க கிளாஸ் கணக்குல வாங்குறாங்க, எம்புட்டு ஆகும்னு தெரியலையே.
வாடி வாடி நாட்டு கட்ட வசமா வந்து மாட்டிக்கிட்ட.
ஆடி இழுவ வா வா, வசமா வந்து நான் மாட்டிக்கல, நீ தான் வந்து மாட்டிக்கிட்ட.
என்னடி சொன்ன, எனக்கு ஒண்ணுமே புரியலையே, யாரு மாட்டிக்கிட்டாங்க?
<laughs> அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி, வாங்கி குடின்னு சொன்னேன். உன் காதுல ஏதோ மாத்தி விழுந்துருச்சு போல. இங்க வா, இங்க பாரு, வாழைப்பழம் மில்க் ஷேக்க வச்சு வித்துட்டு கிடக்க, ஒரு கிளாஸ் வாங்கி குடி.
என்னது வாழைப்பழம் மில்க் ஷேக்கா? எனக்கு அது ரொம்ப பிடிக்குமேடி, ரொம்ப டேஸ்டால இருக்கும்.
ஆமாண்டி, இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்ல, இந்த வெயில் காலத்துல மழை காலத்துல கூட நல்லா சாப்பிடலாம். ஒரு நாள் வெயில் வருது, ஒரு நாள் மழை வருது. அதனால நீ இதெல்லாம் வாங்கி சாட்டினா உனக்கு சூடு கீடு இருந்தாலும் தெளிஞ்சு போயிட்டு பாத்துக்க.
அப்படியாடி, இது நல்லா இருக்கே.
ஆமா, இது பாரு, நம்ம புஷ்பாக்கா ரெண்டாவது கிளாஸ் அடிச்சுட்டு இருக்காங்க. வரும்போது ரொம்ப சூடா வந்தாங்க, ஆனா இப்ப பாரு, இதை குடிச்ச உடனே ரொம்ப கூலாவே ஆயிட்டாங்க.
என்னடி கிண்டல் பண்றியோ? அப்படின்னா உன் ஜூஸ் வாங்கினா காசு கொடுக்க மாட்டேன்.
கோ, என் பொழுப்பே அதுதான். தயவு செஞ்சு பொழப்புல கிழப்புல கையை வச்சிடாதீங்க.
ஏண்டி நீ வச்சுக்கிற வாழைப்பழம் எல்லாமே நல்ல பழத்துல தானே போட்டு வச்சிருக்க?
என்னடி இழுவை இப்படி சொல்லிட்ட? நீங்க நம்பினாலும் நம்புவீங்க, நம்பாட்டி போவீங்க தான். இங்க பாரு, வாழைப்பழத்தை பக்கத்துலயே வச்சிருக்கேன்.
பக்கத்திலேயே வச்சிருக்க, ஆனா வாழைப்பழத்துல எப்படி போட்டிருக்கன்னு யாரடி பார்த்தாங்க?
இழுவ நல்லா தான் இருக்கு, நான் சாப்பிட்டு பார்க்கல, சூப்பரா இருக்குது, நீ வாங்கி சாப்பிட்டு பாரு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு.
புஷ்பாக்காவே சொல்றாங்கன்னா அப்ப சரிதான். அப்படின்னா எனக்கும் ஒரு கிளாஸ் கொடு, நானும் குடிக்கிறேன்.
ஓஹோ, விக்கிறேன் நான் இவ்வளோ நேரம் கத்திட்டு கிடக்கேன், இதெல்லாம் காதல் கேட்க மாட்டீங்க. ஆனா புஷ்பாக்கா சொன்னவனே நீங்க கேக்குறீங்க பாருங்க.
அதெல்லாம் அப்படித்தான், உனக்கு அதெல்லாம் புரியாதுடி சின்ன பொண்ணு.
ஹாய் மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், சுந்தரி நீயும் சுந்தர நானுன்ற சீரியல் வந்து போட்டிருக்கோம். மூணு பார்ட்டாக போட்டோம். இப்போ அது மூணு பார்ட்டுமே ஒரே வீடியோவில் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், போயிட்டு பாருங்க.
ஹாய் மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க சந்தியா, அவங்களுடைய ஹஸ்பண்டுக்கு இன்னைக்கு பிறந்த நாள்.
அவங்களுடைய பேரு சதிஷ்குமார். வாங்க நம்மளோட வாழ்த்தை தெரிவிக்கலாம்.
இனிய
இனிய பிறந்த
இனிய பிறந்த நாள்
பிறந்த நாள்
நாள் வாழ்த்துக்கள்.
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 வேற யாராச்சும் இதே மாதிரி உங்க பேர் சொல்லணும்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.